டெல்லி, மும்பை போன்ற பெருநகரங்களை தொடர்ந்து போக்குவரத்து நெரிசலை குறைக்க சென்னை மாநகரத்திலும் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டுவரப்பட்டது. சென்னையில் பொதுமக்கள் அதிகளவு கூடும் இடங்களான சென்ட்ரல், கோயம்பேடு, கிண்டி மற்றும் விமான நிலையம் உள்ளிட்ட முக்கிய பகுதிகளை மையமாக கொண்டு முதற்கட்டத்தில் 54 கிலோமீட்டர் தொலைவிற்கு 2 வழித்தடங்களிலும் இயக்கப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் இரண்டாம் கட்ட திட்ட பணிகளை உருவாக்க முடிவெடுத்து செயல்படுத்த உள்ளது. அதன்படி சென்னை நகரின் 70% பரப்பளவில் மெட்ரோ ரயில்களை இயக்கக்கூடிய வகையில் 116 கிலோமீட்டர் தொலைவில் திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 3 வழித்தடங்களை மையமாக கொண்டு மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலும், மாதவரம் முதல் சிறுச்சேரி சிப்காட் வரையிலும் மற்றும் பூவிருந்தவல்லி முதல் கலங்கரை விளக்கம் வரை மெட்ரோ ரயிலை இயக்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் முழுவதும் 2026ஆம் ஆண்டுக்குள் முடிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம். மெரினா கடற்கரை சாலை, ராயப்பேட்டை ஒயிட்ஸ் ரோடு, வடபழனி மற்றும் OMR பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு பல நாட்களாக பணிகள் நடந்து வருகிறது.
நான் இங்கே வேலை செய்கிறேன். ஆனால் அங்கே இங்கேருந்து போகிறதுக்கும் வர்றதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னாண்டி வண்டி இன்னாண்டி வண்டி ஏதாவது ஒன்று ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது. நடக்கிறதுக்கே பயமாக இருக்குது. இந்த ரோட்டில் ரொம்ப கஷ்டம். மெட்ரோ வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு. ஏன்டா இந்த மெட்ரோ போட்டாங்கன்னு இருக்குது. இருக்கிற இடம் ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிட்டாங்க. போகும்போது வரும்போது ரொம்ப கஷ்டம். ஜனங்க அவஸ்தைப்படுதுப்பா.
ஒரு சில மாதங்களில் பணிகள் நிறைவடையும் என காத்திருந்த மக்கள் தற்பொழுது பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி இருக்கின்றனர்.
இந்த மெரினா சைட் வந்து மெட்ரோ ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஸோ அது கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த சைட் வர ரூட்லாம் இன்னும் டைவர்ட் பண்ணி அந்த சைடு அனுப்புகிறாங்க. ஸோ அது கொஞ்சம் அந்த ஒர்க் சீக்கிரம் முடிஞ்சால் பீப்புள்ஸ்க்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்றது என்னோட ஒரு கருத்து. ஸோ அது மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் சீக்கிரம் ஸ்பீடப் பண்ணும். நல்ல விஷயம் தான் மெட்ரோ வந்திருக்கிறது, ரொம்ப நல்லா இருக்குது, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பட் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறோம்.
குறிப்பாக தியாகராய நகர் பகுதியில் மெட்ரோ ரயில் பணிகள் காரணமாக நடைபாதை வியாபாரிகள், சிறு குறு தொழிலாளர்கள் தங்கள் வியாபாரம் பாதிப்படைந்ததாக கூறினர்.
என்ன பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மூடிட்டாங்க, நிறைய டயர் கடைங்க மூடிட்டாங்க, business எக்கச்சக்கமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இது முடிகிற வரலாம் எல்லாருக்குமே ப்ராப்ளம் தான். இது விரைவில் கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இதால் பாதிக்கப்படுறவங்களுக்கு ஏதாவது அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு வழி மாதிரி காட்டணும். ஏன்னா எல்லாருமே இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, இந்த மெட்ரோ ஆர்கனைசரும் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும்.
மெட்ரோ பணிகளுக்கு முன்பு எளிதாக கடக்க வேண்டிய சாலையை தற்பொழுது பல்வேறு வளைவுகளில் செல்லும் சூழ்நிலை ஏற்படுவதாகவும் இதனால் பெட்ரோல் வீணாவதாகவும் புலம்புகின்றனர்.
ஆக்சுவலி என் ஆஃபீஸ் இங்கே வந்து நியர்பையில் தான் இருக்குது. எப்போவுமே யூஸ்வலாக வந்து அங்கே வந்து ரைட் கட் எடுப்பாங்க. சின்ஸ் இந்த மெட்ரோ ஒர்க் போயிட்டுருக்கிறதுன்றதுனால நாங்கள் சுற்றிட்டு தான் வர வேண்டியதாக இருக்குது. ஸோ இது இங்கே இது சின்ஸ் it is like ரொம்ப பிஸியான ஏரியான்றதுனால இங்கே ஒர்க் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சா நல்லாயிருக்கும்னு தோணுது. ஆமாம், நடந்து வரவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. எஸ்பெஷலி கார்ஸ் அண்ட் ஆட்டோவில் வரவங்களுக்கு அது இன்னும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. பைக் கூட பரவாயில்ல, பட் கார் அண்ட் ஆட்டோ வரவங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. எங்கேயும் சரியாக போக முடியல, இதை பண்ண முடியல.
மேலும் அதிவேகமாக செல்லும் வாகனங்களால் சாலைகளில் நடந்து செல்பவர்களும் அச்சத்துடன் கடந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. மெட்ரோ பணிகள் மந்தமாக நடைபெறுவதாக புலம்பும் வாகன ஓட்டிகள் பணிகளை விரைந்து முடிக்குமாறு கோரிக்கை வைத்து வருகின்றனர். அதோடு சாலையோர கடைகளும் பாதிப்படைவதால் அவர்களுக்கான உதவித்தொகை வழங்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிஷாந்துடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.